பொன்னியின் செல்வன் ஐந்தாம் பாகம் தியாக சிகரம் இருபத்தொன்றாம் அத்தியாயம். உயிர் ஊசலாடியது. ஒரு கண நேரம் ஒரு யுகமாக தோன்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் சில உண்டு. அவற்றில் ஒன்றும் இப்போது வானதிக்கு நேர்ந்தது. அவள் கண்ணை மூடிக்கொண்டு துர்க்கா பரமேசுவரியை பிரார்த்தனை செய்து கொண்டு ஓட்டுக்குறை ஓடத்தில் சுழன்று சென்ற நேரம் சில வினாடிகள் தான் இருக்கும். ஆயினும் அவை சில யுகங்களாகவே அவளுக்கு தோன்றின. பின்னர் ஏற்பட்ட ஒரு பெரிய அதிர்ச்சி அவளுடைய தேகத்தையெல்லாம் குலுக்கி போட்டபோது அவளுடைய கண்களும் திறந்து கொண்டன. கூரை ஓடம் ஆற்றங்கரை மரத்தின் வேரில் மோதியதனால் அந்த அதிர்ச்சி உண்டாயிற்று என்பதை அவள் அறிந்தாள். அதனால் அந்த கூரை சுக்கல் சுக்கலான போது அதிர்ஷ்டவசமாக வானதியின் பாதி உடம்பு வளைந்திருந்த மரக்கிளைகளில் சிக்கிக் கொண்டிருந்தது. அதனால் அவள் மரத்தின் வேர்களில் மோதப்படாமல் தப்பினாள். தனது நிலையை ஒருவாறு உணர்ந்து மரக்கிளைகளை கெட்டியாக பிடித்து கொண்டாள். வெள்ளத்தின் சுழல் அவளுடைய கால்களை பிடித்து அதிவேகமாக இழுத்து கொண்டிருந்தது. அந்த வேகத்தினால் கால்கள் பீத்து கொண்டு போய்விடும் போலிருந்தது. அவள் உடுத்தியிருந்த சேலையும் அவளை இழுத்து வெள்ளத்தில் விட்டு விட முயன்றதாக தோன்றியது. வானதிக்கு அச்சமயம் அதிசயமான மனோதிடமும் தைரியமும் எங்கிருந்தோ வந்திருந்தன. பல்லை கடித்து கொண்டு தன் முழு பலத்தையும் கொண்டு எழும்பி மரக்கிளையின் மேலே தாவி ஏறினாள். வளைந்து ஊசலாடிய மெல்லிய கிளைகளுக்கு மேலே இரண்டு கவடுகளாக பிரிந்த ஒரு பெரிய கிளையில் வசதியான இடத்தில் கெட்டியாக உட்கார்ந்து கொண்டாள். சேலை தலைப்புகளை முறுக்கி தண்ணீரை பிழிந்தாள். அப்போது சடபடவென்று தண்ணீர் அடிபடும் சத்தம் கேட்டது. சற்று முன்னால் அவள் கண்களை மூடிக்கொள்வதற்கு முன்னால் பார்த்த முதலையின் நினைவு வந்தது. கீழே குனிந்து நாலு பக்கமும் உற்று பார்த்தாள். முதலில் முதலையின் வால் தண்ணீரை அடிக்கும் காட்சி மட்டும் தென்பட்டது. முதலையின் உடம்பில் பெரும்பகுதியை அவள் ஏறி வந்த ஓட்டு கூரையின் உடைந்து சிதறிய பகுதிகள் மறைந்து கொண்டிருந்தன. சிறிது சிறிதாக முதலை தன் வாலின் உதவி கொண்டும் உடம்பை அசைத்தும் நெளிந்தும் அந்த கூரை பகுதிகளிலிருந்து முழுதும் விடுவித்து கொண்டு வெளி வந்தது. அப்படி வெளிவந்த மகிழ்ச்சியை காட்டுவதற்காக முதலை தன் வாயை அகல பிளந்தது. வானதியை பார்த்து அது, வா வா, எப்படியும் நீ என் வாயில் விழ வேண்டியதுதான் என்று சொல்வது போலிருந்தது.
வானதியும் தான் தப்பி பிழைத்த விதத்தை எண்ணி பார்த்து உற்சாகம் கொண்டிருந்தாள். ஓகோ, அப்படியா சொல்கிறாய்? என்னை விழுங்கி விடுவேன் என்றா சொல்கிறாய்? முதலையே, உன் கைவரிசை வால் வரிசை ஒன்றும் என்னிடம் பலியாது. நீ பல்லை காட்டுவதிலும் உபயோகமில்லை. உன் பசிக்கு என்னை நம்பியிராதே, வேறு யாரையாவது பார்த்து கொண்டு போ என்று வானதி முதலையிடம் பேசினாள். அந்த குரலை கேட்ட முதலை தன் இரண்டு பயங்கரமான கண்களாலும் அவளை உற்று பார்க்கத் தொடங்கியது. வானதி, ஓகோ, உன்னுடைய சபலம் உன்னை விடவில்லை போலிருக்கிறது என்று கூறிவிட்டு சுற்று முற்றும் பார்த்தாள். அவளுடைய நிலைமை சற்று பீதி அளிக்க கூடியதாகவே தோன்றியது. தண்ணீரின் பக்கம் அந்த பெரிய மரத்தின் கிளைகள் வளைந்து தொங்கின. ஆனால் கரையின் பக்கத்தில் அப்படி தாழ்ந்திருந்த கிளைகளையே காணவில்லை. அடிமரத்தின் வழியாக இறங்கினால் அங்கே வேர்களோடு வேறாக முதலை காத்து கொண்டிருந்தது. நதியின் பக்கம் வளைந்திருந்த கிளைகளிலிருந்து குதித்தால் மடுவின் சுழல் அவளை சுற்றி சுற்றி பாதாளத்துக்கு இழுத்து கொண்டு போக காத்திருந்தது. அந்த பெரிய சுழலை சற்று நேரம் உற்று பார்த்து கொண்டிருந்தால் கூட தலை சுற்றும் போல தோன்றியது. கரை பக்கம் கிளைகள் உயரமாக இருந்தாலும் பாதகமில்லை, எப்படியோ குதித்து சமாளிக்கலாம் என்று எண்ணி மரக்கிளைகளின் வழியாக நடந்து மறு பக்கம் போக எத்தனித்து எழுந்தாள். ஏற்கனவே வெகு நேரம் அவளுடைய உடம்பின் கீழ் பகுதி முழுவதும் தண்ணீரில் இருந்தபடியால் கால்கள் சில்லிட்டு போயிருந்தன. எழுந்து நிற்க முயன்றபோது கால்கள் விடவிடவென்று நடுங்கின. சீச்சி, கால்களே, உங்களுக்கு என்ன வந்து விட்டது என்று சொல்லிவிட்டு வானதி மறுபடி உட்கார்ந்து கொண்டாள். யாருக்கு பொறுமை அதிகம், முதலைக்கா தனக்கா என்று சோதித்து பார்க்க வேண்டியது தான் போலும். இச்சமயம் கஜேந்திரனின் பிளறல் சத்தம் கேட்டு வானதி திடுக்கிட்டாள். சற்று முன் நதியை குறுக்கே கடந்து கரை ஏறி மேற்கு நோக்கிச் சென்ற யானை திரும்பி வந்து கொண்டிருந்தது. அதே சமயத்தில் ஆற்றின் கரை ஓரமாக படகு ஒன்று வருவதையும் கவனித்தாள். அந்த படகில் இருவர் இருந்தார்கள். ஆம் ஆம், அந்த இருவரில் ஒருவன் ஜோதிடரின் சீடன், இன்னொருத்தி பூங்குழலிதான். கடைசியில் தன்னை காப்பாற்றி அழைத்து போக பூங்குழலிதானா வரவேண்டும். படகு மரத்தின் அடியில் வந்தது. மரக்கிளை மேல் உட்கார்ந்திருந்த வானதியை பூங்குழலி பார்த்து விட்டாள். சிரித்து கொண்டே, இளவரசி, நல்ல இடம் பார்த்து ஒளிந்து கொண்டீர்கள். சீக்கிரம் இறங்கி வாருங்கள். அதோ அந்த யானையின் மேல் வருகிறது யார் தெரியுமா என்று கேட்டாள். வானதியின் மனத்தில் சட்டென்று உண்மை உதயமாகி விட்டது.
ஆனாலும் அதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக, தெரியாதே, யார் என்று கேட்டாள். தாங்கள் யாரை தேடிக்கொண்டு புறப்பட்டீர்களோ அவர்தான் இளவரசர் தான் என்றாள் பூங்குழலி. வானதி அடங்கா வியப்புடன் யானையின் மேல் வருகிறவரை சில கண நேரம் பார்த்து கொண்டிருந்தாள். அவர் அருகில் வரும் சமயத்தில் தான் மரக்கிளையின் மேல் உட்கார்ந்திருப்பது மிக்க அசம்பாவிதம் என்று தோன்றியது. பூங்குழலியின் யோசனைப்படி அவளுடைய படகில் இறங்கிவிட வேண்டியதுதான் என்று எண்ணி கீழே பார்த்தாள். அச்சமயம் படகு வெள்ளத்தின் வேகத்தினால் மரத்தடியில் நிற்க முடியாமல் நகர்ந்து செல்வதைக் கண்டாள். படகுடன் போக விரும்பாமல் பூங்குழலி தாவி குதித்ததையும் பார்த்தாள். ஐயோ, இது என்ன? பக்கத்தில் பயங்கர முதலை கிடப்பதை இந்த பெண் கவனிக்கவில்லையா என்ன? ஒரு கணத்தில் ஒன்பதினாயிரம் எண்ணங்கள் வானதியின் உள்ளத்தில் எழுந்து கொந்தளித்தன. அவள் வாயிலிருந்து ஏதோ உளறி குளறி வார்த்தைகள் வந்தன. முதலை என்பது மட்டும் பூங்குழலியின் காதில் விழுந்தது. அவள் திரும்பி பார்த்தாள். ஆம், அவளுக்கு வெகு சமீபத்தில் பிரம்மாண்டமான முதலை அதன் வாயை பிளந்து கொண்டிருந்தது. பூங்குழலி திரும்பி பார்த்த சமயம் முதலை தன் வாலை ஓங்கி தண்ணீரில் அடித்தது. பூங்குழலி எவ்வளவோ தைரியசாலிதான், எத்தனையோ அபாயங்களை சமாளித்திருக்கிறாள். ஆனால் பத்தடி தூரத்தில் வாயை பிளந்து கொண்டிருக்கும் முதலைக்கு முன்னால் மனோ தைரியத்தை மட்டும் வைத்து கொண்டு என்ன செய்ய? கரணம் தப்பினால் மரணம். ஒரு வினாடியில் உயிர் தப்பாவிட்டால் முதலையின் வாயில் போக வேண்டியதுதான். எப்படி உயிர் தப்புவது? மறுபடியும் படகில் ஏறிக்கொள்ள வேண்டியதுதான். இவ்வாறு எண்ணி பூங்குழலி தண்ணீரில் பாய்ந்தாள். படகு அதற்குள் கொஞ்ச தூரம் போய்விட்டது. ஜோதிடரின் சீடன் படகை அவ்விடத்தில் நிறுத்த முடியாது என்று தீர்மானித்து சற்று கீழ்ப்புறம் சென்று கரையோரமாக அதை ஒதுக்க எண்ணிக்கொண்டு போனான். பூங்குழலியின் ஆபத்தான நிலையை அவன் கவனிக்கவில்லை. படகை பிடிக்க தாவி நீந்தி சென்ற பூங்குழலி அலைமோதும் கடலை காட்டிலும் காவேரி வெள்ளத்தின் கரையோர சுழல் அபாயகரமானது என்று கண்டாள். சுழலின் வேகம் அவளை கீழ் நோக்கி இழுத்தது. முதலை அவள் பின்னால் அவளை பிடிப்பதற்காக நகரத் தொடங்கி விட்டதென்பதை உணர்ந்தாள். இந்த நிலையில் அவளுடைய சேலையின் தலைப்பு வளைந்திருந்த மரக்கிளைகளில் மாட்டிக்கொண்டு அவளுடைய நிலையை மேலும் அபாயகரமாக்கியது. இதையெல்லாம் மேற்கிளை மீது அமர்ந்திருந்த வானதி கண்டாள். தன்மீது பூங்குழலி கொண்டிருந்த மனக்கசப்பும் சற்று முன்னால் அவளுடைய கொடூர வார்த்தை காரணமாக தான் செய்த சபதமும் அவள் தன்னை கை தூக்கிவிட வேண்டாம் என்று எண்ணி கையை உதறி தண்ணீரில் விழுந்ததும் மின்னல் வேகத்தில் அவள் மனதில் தோன்றி மறைந்தன. கூடவே அப்பெண் பொன்னியின் செல்வரை கடலிலிருந்து காப்பாற்றி சூடாமணி விஹாரத்தில் கொண்டு போய் சேர்த்ததும் அதனால் சோழ நாடும் தானும் அவளுக்கு பட்டிருந்த நன்றி கடனும் நினைவுக்கு வந்தன.
அதோ யானை மீது அவர் வந்து கொண்டிருக்கிறார். அவர் வருவதற்குள்ளே இவள் முதலை வாயில் அகப்பட்டு கொண்டு விட்டால் அவர் மனம் என்ன பாடுபடும்? தன்னை பற்றி அவர் என்ன எண்ணுவார்? பார்க்க போனால் தன்னை காப்பாற்றும் எண்ணத்துடன் அல்லவா இவள் தொடர்ந்து வந்து இந்த அபாயத்துக்கு உள்ளாயிருக்கிறாள். இவ்வளவு எண்ணங்களும் இங்கே நேயர்கள் படிப்பதற்கு ஆன நேரத்தில் நூற்றில் ஒரு பங்கு நேரத்திற்குள்ளே வானதியின் உள்ளத்தில் தோன்றின. வாயுவேகம் மனோவேகம் என்று சொல்வது வெறும் வார்த்தை அன்று. எல்லா வேகங்களுக்குள்ளும் சிந்தனையின் வேகம்தான் அதிக வேகமானது. இவ்விதம் எண்ணமிட்ட நேரத்திலேயே தன்னுடைய கடமை இன்னதென்பதையும் வானதி நிச்சயித்து விட்டாள். மேற்கிளையிலிருந்து ஒரு கிளை கீழே இறங்கி அதன் மீது படுத்த வண்ணம் கைகளை கீழே நீட்டினாள். பூங்குழலியின் தலை கூந்தலை வாரி பிடித்து கொண்டாள். பூங்குழலி மேல் நோக்கி பார்த்தாள். வானதியின் கைப்பிடியிலிருந்து அவள் தப்பிச் செல்ல முயலவில்லை. ஒரு கரத்தை மேலே நீட்டினாள். வானதி இப்போது அந்த கரத்தை பிடித்து கொண்டாள். பூங்குழலியை மேலே இழுக்கத் தொடங்கினாள். இன்னொரு கையினால் மரக்கிளை ஒன்றை பற்றி கொண்டு பூங்குழலி வெள்ளத்திலிருந்து மேலே எழும்பினாள். வானதி இருந்த கிளையிலேயே அவளும் தாவி ஏறினாள். இரண்டு பேரையும் தாங்க முடியாமல் அந்த கிளை வளைந்தது. பூங்குழலியும் மேலே ஏற முயற்சித்தாள். அந்த முயற்சியில் அவளுடைய கால்கள் தடுமாறின. மறுகணத்தில் அவள் மரக்கிளைக்கும் நதி வெள்ளத்துக்கும் இடையில் தொங்கிக் கொண்டிருந்தாள். அவளுடைய ஒரு கையை மட்டும் வானதியின் இரு கரங்களும் கெட்டியாக பற்றி கொண்டிருந்தன. மரத்தின் வேர்களுக்கு மத்தியில் கிடந்த முதலை வெளி புறப்படுவதற்கு சிறிது நேரம் ஆயிற்று. இப்போது அது வெளிவந்து விட்டது. மரக்கிளையிலிருந்து தொங்கிய உருவத்தை பார்த்துவிட்டு வாயை மறுபடியும் அகலமாக திறந்தது. பூங்குழலியின் உடலும் உயிரும் ஊசலாடி கொண்டிருந்தன. வானதியின் மெல்லிய கரங்கள் பூங்குழலியின் வைர உடலின் கனத்தினால் இற்று விழுந்துவிடும் போலிருந்தன. அவளுடைய உள்ளமோ எந்த கணத்தில் பூங்குழலி தன் கையிலிருந்து நழுவி முதலையின் வாயில் விழுந்து விடுவாளோ என்ற எண்ணத்தினால் துடி துடித்தது. அத்தகைய விபத்து நேர்ந்துவிட்டால் பிறகு இளவரசரின் முகத்தை அவள் ஏறிட்டு பார்க்கவே முடியாது. பூங்குழலி விழும்போது அவளும் கூட விழுந்து உயிரை விட்டு விடுவதே மேலானது. அப்படித்தான் செய்ய வேண்டும். மேலானது. யானை நெருங்கி வந்துவிட்டது. இளவரசர் அதன் மேல் வருகிறார். அவர் வந்து காப்பாற்றும் வரையில் பூங்குழலியை விட்டு விடாமலிருக்க இந்த கரங்களில் சக்தி இருக்குமா? யானை ஆற்றங்கரையில் வந்து மரத்தடியில் நின்றது. மறுபடியும் ஒரு தடவை பிளிறியது. அந்த சத்தத்தை யானை பாகா, எங்களை உன் யானை மேல் ஏற்றி கொண்டு போகிறாயா என்று கேட்டுவிட்டு கலீர் என்று சிரித்தாள். இத்துடன் இந்த பகுதி நிறைவு பெறுகிறது. அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். நன்றி.